ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025இல் நம்ம கடலூரோட top 10 tourist places எது எது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வரிசையில் 10வது இடத்துல இருக்கக்கூடியது சத்திய ஞான சபை வடலூர். இந்த வரிசையில் 9வது இடத்துல இருக்கக்கூடியது ஸ்ரீ சிங்ககிரி குடி நரசிம்மர் கோவில். இந்த வரிசையில் 8வது இடத்துல இருக்கக்கூடியது அருள்மிகு பாடலேஸ்வரர் கோவில். இந்த வரிசையில் 7வது இடத்துல இருக்கக்கூடியது புவனகிரி. இந்த வரிசையில் 6வது இடத்துல இருக்கக்கூடியது ஜெயின் டேவிட் கோட்டை. இந்த வரிசையில் 5வது இடத்துல இருக்கக்கூடியது திருவந்திபுரம் கோவில். இந்த வரிசையில் 4வது இடத்துல இருக்கக்கூடியது தில்லை நடராஜர் கோவில். இந்த வரிசையில் 3வது இடத்துல இருக்கக்கூடியது வீரணம் ஏரி. இந்த வரிசையில் 2வது இடத்துல இருக்கக்கூடியது சில்வர் பீச். இந்த வரிசையில் முதல் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் அடிக்கடி பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வரிசையில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது பிச்சாவரம் சதுப்பு நில காடுகள்.